நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நடிக்கும் வேட்டையன் படத்துக்கு நாளுக்கு நாள் எதிர்பார்ப்பு எக்கச்சக்கமாக எகிரிட்டே இருக்குது. அந்த எதிர்பார்ப்பை இன்னும் அதிகப்படுத்தும் வகையில் இப்போது விகடனில் எக்ஸ்க்ளூசிவான வேட்டையன் ஸ்டில்ஸை வெளியிட்டிருக்காங்க. நிறைய ஃபோட்டோஸ் வெளியிட்டிருக்காங்க. தலைவர் வந்து அமிதாப் பச்சன் கூட இருக்கிற மாதிரி, ஃபகத் ஃபாசில் கூட இருக்கிற மாதிரி, துஷாரா விஜயன், மஞ்சு வாரியர், அப்புறம் ரித்திகா சிங், இப்படி எல்லார் கூட தலைவர் இருக்க புகைப்படங்களும் வெளியாகிருக்கு. நிறைய புகைப்படங்களை நம்ம பார்க்கல. ஸோ எக்ஸ்க்ளூசிவான புகைப்படங்கள் தான் இது. இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது வேட்டையன் படத்தில் தலைவர் வந்து ரெண்டு கெட்டப்பில் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா ஒவ்வொரு புகைப்படங்களுக்கும் சில வித்தியாசங்கள் இருக்குது. இந்த புகைப்படங்களை இப்போ தலைவரோட ரசிகர்கள் பயங்கரமாக ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த புகைப்படங்கள் எல்லாமே செம வைரலாகிட்டுருக்கு. இந்த புகைப்படங்கள்லாம் பார்த்தாலே இப்போவே படத்தை பார்க்கணும் அப்படின்னு தோணுது. அந்தளவுக்கு நாளுக்கு நாள் வேட்டையன் படத்துக்கு ஹைப் எகிரிட்டே இருக்குது. வேட்டையன் படத்துக்காக நீங்கள் எந்த அளவுக்கு ஆவலாக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.